அதுல என்ன பாண்டியன் இருக்கு? ஐயா தான் எடுத்து போட சொல்லியிருக்காரு. என்ன பாண்டியன் வேலை பண்ணி போடுறேன், நீங்கள் எடுத்து போடாதே அப்படின்ட்டு இருக்காரு. பாண்டியன்
11 வருஷம் பிறகு தான்
11 வருஷம் கழிச்சுண்ணே.
நாளைக்கு உங்கள் சித்தப்பா இல்லையோ
நண்பர்களே, எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாண்டியன் ஐயா வந்து நம்ம கோயிலுக்காண்டி இன்னைக்கு மண்ணள்ளி போட்டு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஐயாவோட பக்தியை பற்றி சொல்லணும்னா, காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது மேலே கருடர் பறந்தா கூட கிளாஸை கீழே விட்டுட்டு வம்பு தட்டியில் கையில் கொடுத்து கருடனை விடுவது வெங்கல் ஐயா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்தி உள்ள ஆள் தான் நம்ம பாண்டியன் ஐயா.
படிக்க சொல்லு.
எப்படி
இல்லை அல்லு
அவரை படிக்க சொல்லி படிப்பார்.
ஐயா இங்கே வாங்க. அந்த பாட்டை மட்டும் நம்ம ஐயா காண்டி படிச்சு பாட்டு படி.
எட்டு உலகளந்த ஐயா தொடங்குவது ஐயா ஐயனார் குலத்தை ஆண்டவா அல்லுமா
அந்த பாட்டு பாட்டு
ம்.
வடக்குவாசல் ஐயா தர்மவாசல் ஐயனார் குல தப்பா.
அந்த வம்பு தட்டியை படிச்சீங்களா பாண்டியன்? அது
அம்மா கம்பை தன் கையில் கொடுத்து கருடனை விடுவது வம்பு கலிய முறைக்கு வாகனோடு செம்போர் கௌரி செய்யும் அரசாள்வது எங்கையா தொடங்குவது ஐயா தர்மக்கடவுள் நாராயணன் தலைமை புரி ஐயா.
பாண்டியன் எங்கேயோ போயிட்டே பாண்டியன்.
சரி அள்ளுவேன்.
அடுத்து ஐயாவோட அருள் உங்களுக்கு எப்போது இருக்கும் பாண்டியன்? தங்களுடைய ஐயா இந்த போதி வேலையை முடிச்சோடனே போகணும். நண்பர்களே, இன்றைக்கி எங்களுடைய வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்குள்ளே புதுசாக 2 பில்லர் வைக்க போகிறாங்க, மேல் தடுப்பை நிறுத்தி. அதனால் உள்ளே இருக்க மண்ணை கொஞ்சம் எடுத்து வெளியே ஏற்றிட்டாங்க. அதை நாங்கள் என்ன பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருந்த மண்ணுகளை ஃபுல்லாக அப்புறப்படுத்தி இங்கே சேர்த்தோம். கோயிலில் புதுசாக 2 இடத்துல பில்லர் வரப்போதில்ல, அது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, அந்த தோண்டிருக்கலாம் அந்த கிரானைட்ஸ் இந்த ரெண்டு இடத்துலையும் பில்லரு எக்ஸ்ட்ரா 2 பில்லரு இந்த குறுக்கு கல்லுக்கு வந்து அண்டை கொடுக்க போகுது. மொத்தம் ஏற்கனவே கோயிலுக்குள்ளே 4 தூண் இருக்குது. அது போக கூட 2 தூணு நம்ம இணைக்கிறோம். கொஞ்சம் ஒரு முக்கிய பாதுகாப்புக்காண்டி இந்த 2 தூணுக்கு வருது நண்பர்களே. அதுக்காண்டி தான் மண்ணள்ளி இங்கே போட்டாங்க. இங்கே இருந்த மண்ணள்ளி நாங்கள் அங்கே போட்டுட்டோம். யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாண்டியன், பூவதி, அப்புறம் நான். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம மைக்கில் என்ன சொன்னோம்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, முதியோர் பென்ஷன் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வேட்டி சேலை கிராம சாவடியில் கொடுக்குறாங்களாம். அதான் சசினை ஃபோன் அடித்து, தம்பி இப்படி எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. இல்லைன்னா நான் கோயிலில் தான் மண்ணள்ளி போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு வேட்டி சேலை கிராம சாவடியில் கொடுக்காங்களாம். இந்த மாதம் வாங்க போகாதவங்களுக்கு அடுத்த மாதம் பென்ஷன் கிடையாதான் அப்படின்னு சொல்லிடா மைக்கில் அப்படின்னாங்க. கரெக்டாக அன்புடைய மக்களேன்னு மைக்கை வாயில் வைக்க கரெக்டாக கரண்ட் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் மைக்கில் கரண்ட் வந்துச்சு. அந்த போய் வீடியோ எடுக்க விட்டுட்டு மைக்கில் சொல்லியாச்சு. மறக்காமல் நம்ம ஊரில் இருக்க எல்லா பெரியவர்களும் தாய்மார்களும், பெரியவர்கள்லாம் முதியோர் பென்ஷன் வாங்குற தாத்தாவும் பாட்டியும் மறக்காமல் போய் வேட்டி சேலையை கிராம சாவடியில் வாங்கிருங்க. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் வேட்டி சேலை கிராம சாவடியில் வாங்காம விட்டிங்கன்னா அடுத்த மாதம் உங்களுக்கு பென்ஷன் வராது அப்படின்னு வேறு சொல்லிட்டாங்கன்னா. உங்கள் மேலே எவ்வளோ பாசம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டி சேலையும் வந்து பென்ஷன் தராங்க. அதனால் நீங்கள் வேட்டி சேலையை மறக்காமல் போய் வாங்கிருங்க. சொல்ல மாதிரி நான் எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அவனை கூப்பிட்டு எங்கள் அத்தை வந்து கூடு இருக்குது, குருவியோட கூடு இருக்குது, அதை எடுத்துகிட்டு போ அப்படின்னாங்க. கிடமுட்டிக்கு போதிவா போயிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னேன். நான் கோயிலில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சரி அவனை கூப்பிட வந்தேன். நானுங்க சேர்ந்து மண்ணள்ளி போட்டாச்சு. சரி கோயிலுக்கு வந்து ஒரு திருப்பணி பணிவிடையை பார்த்தாச்சு. பாண்டியனோட பணி உழைப்புக்கு நம்ம தலை வணங்கணும். பாண்டியன்ட்டு 2-3 வார்த்தை நம்ம பேசுவோம். பாண்டியன் அந்த வம்பு தேடியதை கையிலே கொடுத்து கருடனை விடுவதும் எங்கள் ஐயா, கும்பகுடமதி பால் கொண்டு வந்து குடிக்கச் சொல்வதும் எங்கள் ஐயா அப்படின்னு ஒரு பாட்டு படிப்பிலா பாண்டியன்.
சும்மா இருமா. ஐயா நாராயணா யாருமா
எனக்காக படிங்க பாண்டியன்.
சும்மா இரு.
இதான் நண்பர்களே நம்ம பாண்டியன். பாண்டியன் வந்து ஐயா மேலே ரொம்ப பக்தியாக உள்ள ஆள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
நீ தான் நிற்க போகிற, வேற எங்கே நீ தான் பேசிக்கிட்டு நிற்க.
காப்பி குடிக்கும்போது கருடன் பறந்தாலும் வானத்தில் டக்குன்னு கிளாஸை கீழே போட்டுட்டு வம்பு தடியதேன்னு பாட்டு படிக்க ஆரம்பிச்சிருவாப்புல.
ஐயா
அப்படிப்பட்ட ஒரு பக்தியாக உள்ள ஐயா தான். அதுக்கு பேர் பக்தி இல்லடா முக்தி அப்படிங்கிங்களோ. நண்பர்களை வண்டியில் எங்கே கிளம்பிட்டான்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சித்தியை கொண்டு முதல்ல கழிச்சிருத்தாம்பட்டியில் இறக்கி விட்டுட்டு ரெண்டாவது வெங்கடாம்பட்டியில் போய் குருவி கூடு வாங்கிட்டு வந்துடுவோமா? வாங்க போவோம். நல்லா வரவில்ல. அந்த சித்தியை கொண்டு கழிச்சிருத்தாம்பட்டியில் ஃபஸ்ட்டு ட்ராப்பு. ரெண்டாவது ட்ராப் எங்கன்னு கேட்டிங்கன்னா வெங்கடாம்பட்டி குருவி கூடு. நாங்கள் காரில் தான் போவோம், நேரம் போக மாட்டேங்களா.
தண்ணி கிடக்காங்க பாராதி.
எங்கள் அத்தை வர வர நண்பர்களை கோழி கூடு எடுத்துட்டு படம் எடுக்காம போகிற அப்படிம்பா அத்தை. நான் சொல்லிவிடுவேன் நண்பர்களே.
நான் சொல்ல முடியாது.
என்னென்னு கேட்டிங்கன்னா விசேஷம், நம்ம காலண்ணனோட அண்ணனுக்கு கல்யாணம் என்றைக்குன்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. மறக்காமல் எல்லோரும் வந்துடுங்க. காலண்ணன் என்ன ரொம்ப அப்படி இருக்க நண்பர்கள் வண்டி, அதனால் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்துடுங்க. சிறப்பு விருந்தினர் யாரும் கிடையாது. காலண்ணன் எல்லாரையும் வந்து ஸ்டைலாக லுக் கொடுத்தாரா நண்பர்களே.
அனைவரும் வாருங்கள்,
அழகாக பார்க்குறான். கட்டவுட்டில் நான் இருக்கேன், எங்கள் அண்ணன் இருக்காப்புல. இவங்கெல்லாம் சவுண்ட் கிங்கு ஒரே கேங்காக தான் சுற்றுவாப்புல. அந்த சவுண்ட் கிங்கில் எங்கள் அண்ணனும் ஒருத்தர். எல்லாரையும் அனைவரையும் வருக வருக. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை திருமணம் எங்கே வச்சு?
வர வைக்கிறோம். திருமணம் நம்ம தலைமை பதியில் வச்சு.
தலைமை பதியில் வச்சு. ஊர் பொதுமக்கள் அனைவரும் மறக்காமல் தலைமை பதிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்க, எல்லாரும் கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லுது. நீ தான் சொல்லணும்பா, நானாக சொல்லுவேன்.
அனைவரும் வாருங்கள், வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஓ மாப்பிள்ளையை காமிக்கிற நண்பர்களே வாங்க. மாப்பிள்ளை பதிவு கொடுத்தாராப்புல ரெண்டு பேர். இவன் பாருங்க பேக்கில். ஏற்கனவே இருந்தில்ல நண்பர்களே, தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் 4 2 2 தூண், மொத்தம் 4 கால மண்டபமாக இருந்தது. ஐயா வந்து 6 காலாக விடுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே புதுசாக இப்போ வடக்கு திசையில் 2 என்ன தோண்டி அதுக்கு பில்லருக்கு வந்து காங்கிரீட் இறுக்கியாச்சு நண்பர்களே. இருக்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாமா தான் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. இன்றைக்கி புதுசாக இருந்திருக்கல அந்த 6 கால் மண்டபத்துக்குள்ளே 2 காலு கீழே ஊனி இருக்குது. இதுக்கு மேலே இன்னும் இந்த திசையில் ஒன்று நிமிரும், இந்த திசையில் ஒன்று நிமிரும். வேலை நடக்கும்போது உங்களுக்கு காமிக்க. அது போக பத்தா வரைக்கும் கொடி மரத்துக்கு மூடு வந்து தயாராகிட்டு நண்பர்களே. மூடுனா அதாவது செம்புலையே செஞ்சுட்டாங்க. செம்பாதி ஈயமா மாமா? என்ன மாமா? ஐ செம்புல தானே செய்தாங்க.
அது பித்தாளா ஐமணி எல்லாம் சேர்ந்து
சேர்ந்து ஒரு கவசம் வருது நண்பர்களே. அதையும் காணொலியாக எடுத்து வெளியிடுறேன். இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. 2 பேர் விரைவாக அதான் வேலை நடத்திக்கிட்டு இருக்காரு ஐயா இருந்து.
அது விரைவாக வேலை நடக்கிறது.
இதை செய்ய இந்த வேலையெல்லாம் முடித்தாதான் சாமி வந்து பள்ளியறைக்கு போவேன் அப்படின்ட்டாப்புல. சாமி வந்தாருங்களா.
சரி மாப்பிள்ள, சரி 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 வச்சிடுறேன்.
நான் பார்த்தேன் நண்பர்களை.
ஆ சரி சரி வச்சிடுறேன்.
யாருக்குள்ள சட்டம்னு கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு. என் அண்ணன் செவன் கிங்கில் நண்பராக இருக்காருன்ட்டு ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் மாப்பிள்ள புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல இருக்க. மறக்காமல் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை வெறித்தனமாக இருக்கும். அண்ணன் தஞ்சாவூரில் இருக்காப்புல. 12 தான் பேசி மாப்பிள்ளை கண்டிப்பாக வந்துருன்ட்டாப்புல. நம்ம காலண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நம்ம முத்தண்ணனுக்கு தான் அடுத்த கல்யாணம். முத்தண்ணன் மறுபடியும் ஒரு நேரம் வாழ்த்துக்கள். காலையில் எடுத்த வீடியோவே போடுறேன்.
அவன் எதுக்குள்ள சென்னலுக்குள்ள போய் நிக்கா?
வெக்கப்படுதாளா? சரி முத்தண்ணே,
சரி கட் பண்ணு.
சரி அண்ணன்ட்ட பேசிட்டேன்.
கண்டிப்பாக வந்துருங்க எல்லாரும்.
அண்ணன் வாரேன் இருக்கான். என்ன சட்டையை பார்த்து சைஸ்.